வணக்கம். இன்றைக்கி keerai kadaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரில் பருப்பு போட்டுக்கோங்க, வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி நல்லா நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா அலசி வச்ச கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி கீரையிலே தண்ணி வரும். ஒரு நாலு விசில் விடுங்க. விட்டதுக்கப்புறமா திறந்து பார்த்துட்டு அதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து மேஷரில் மேஷ் பண்ணலாம், இல்லைன்னா மத்துலேயும் கடையலாம். நல்லா கடைஞ்சிக்கோங்க. தண்டு முத்தாத தண்டாக போட்டுக்கோங்க, நல்லா மசிஞ்சிடும். நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ கடைஞ்சி வச்சுருக்க கீரையில் சேர்த்தது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ keerai kadaiyal தயாராகிடுச்சு. இது சூடான சாதத்து கூட நெய் கொஞ்சம் சேர்த்து பரிமாறினீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.